மல்லானூர் சிலுக்கு ராணி, சிலுக்கு ராணி அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய கண்ணு மல்லானூர் சிலுக்கு ராணி, ஆந்திரா மல்லானூர் சிலுக்கு ராணி, சிலுக்கு ராணி. டோக்கன் நம்பர் 287 நம்பர் மல்லானூர் சிலுக்கு ராணி, சிலுக்கு ராணி. நான் கொண்டூர் கொண்டூர்ல வெளியூர்.
டோக்கன் நம்பர் 287 வேலை ஆந்திரா மாநிலம் கண்ணாடி கண்ணாடி விழாக்குழு கண்ணாடி கண்ணாடின்னு பேரியமே. ஏ கோவிந்தா, ஏ கண்ணாடி கோவிந்தா, ஏ கோவிந்தராஜ் கண்ணாடி சார், கொஞ்சம் சாப்பாடு பாரு, பிடி வதிரங்களுக்கெல்லாம் இல்ல, கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. டோக்கன் நம்பர் 287 மாலை ஆந்திரா மாநிலம் குப்பம் மண்டலம் மல்லனூர் சிலுக்கு ராணி. சென்றியா சென்றியா சென்று சென்றியா சென்றியா மல்லனூர் சிலுக்கு ராணி. போய் லெப்ட் போற தலைவா, லெப்ட் மந்தை லெப்ட் வீதி. 5 செகண்ட் 37 பாயிண்ட், 5 செகண்ட் 37 பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு வா.
டோக்கன் நம்பர் 152 காலை ஆந்திரா எல் அம்மா, எல் அம்மா சின்ன கண்ணு தலைவா பணமலையிலூடு சின்ன கண்ணு. டோக்கன் நம்பர் 152 காலை ஆந்திரா எல் அம்மா, எல் அம்மா தட்டி விடு தலைவா, ஈழ்த்து விடு. நான் மாடு தலைவா மாடு.
டோக்கன் நம்பர் 152 நம்பர் வாழை ஆந்திரா எல் அம்மா, எல் அம்மா. நான் மாடு கெட்டே பண்ணா மாடு கெட்டே புடிச்சு விடு தலைவா. டோக்கன் நம்பர் 152 நம்பர் வாழை ஆந்திரா எல் அம்மா, எல் அம்மா. தட்டி விடு left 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 right right மாறி மாறி போற தலைவா. எல் அம்மா சூப்பர் பயா, அபர்ண பயா, பருகுதியா. 5 செகண்ட் 69 பாயிண்ட், 5 செகண்ட் 69 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, சின்ன கண்ணு வாழ்த்துக்கள். அடுத்த நம்பரை கொண்டு வா. திருப்பத்தூர் மாவட்டம் 102 ரெட்டியூர் ராஜம்மா ராஜா பணமல் தலைவா. டோக்கன் நம்பர் 109 வாழை திருப்பத்தூர் மாவட்டம் 102 ரெட்டியூர் எஸ் ராஜம்மா ராஜம்மா. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு. மல்லிப்பூ அலங்காரத்தோடு மல்லிப்பூ சிறப்போடு வருகின்ற வாழை தட்டி விடு தலைவா, தட்டி விடு.
டோக்கன் நம்பர் 109 காலை திருப்பத்தூர் மாவட்டம் நான் பணமலையிலூடு கோணத்தேர்ல வெளியூடு. அதிரடி ஆட்ட நாயகி சென்றது எல்லாம் வெற்றிலை போட்டு பல பல விருதுகளை தட்டி சென்றவ தட்டி விடு தலைவா. டோக்கன் நம்பர் 109 அவர்களை நான் மாடுன்னா மாடு மாடு நான் கொண்டாலுன்னா கொண்டமகளூடு நான் மாடு தலைவா. ஒரு மாடு பத்தி நாலு மாடு வச்சுக்கணும். மாடு டோக்கன் நம்பர் 109 அவர்களை திருப்பத்தூர் மாவட்டம் 64 102 ரெட்டியூர் ராஜா எக்ஸ்பிரஸ் தட்டி தலைவா இழுத்துடு. நான் மாடுண்ணா மாடுண்ணா
நான் மாடு விடுங்கண்ணா. டோக்கன் நம்பர் 109 திருப்பத்தூர் மாவட்டம் அதிரடி நாயகி கொண்டு வா தலைவா, கொண்டு வா நச்சி தட்டி விடு தலைவா. நம்ம டைம் இல்ல, கொஞ்சம் வேகமா வாடு தலைவா. நான் மாடு விடுங்க, மாடு தலைவா. ரைட்டு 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 சூப்பரா போறாயா, அபூர்வ போறா. பால் அறுபத்தார், பால் சிறப்பார். 5 செகண்ட் 0 6 பாயிண்ட் 5 செகண்ட் 0 6 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள். அடுத்த நம்பரை கொண்டு வா.
நான் மாடு சந்தையில பிடிக்கிறீங்களா? விழாக்கள் கொஞ்சம் அடிமந்திக்கோண்ணா, விழாக்கள் அடிமந்திக்கோங்க. டோக்கன் நம்பர் நான் அட்டனா.
எந்த மாடு சந்தில் சுத்த தலைவா, லைன்ல புடிச்சிருவா. நான் நம்பர் இருக்கணும், நம்பர் இருக்கா தலைவா? நான் நம்பர்
டோக்கன் நம்பர் 191 அவர்களை 1001. டோக்கன் நம்பர் 191 1001. ஒருவன் அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய கண்ணு எங்கள் ஏகநத்தம் சிங்கார கிராமத்தை அலங்காரம் செய்ய அற்புதம் செய்ய 1001 ஒருவன் தட்டி விடு தலைவா இழுத்து விடு.
டோக்கன் நம்பர் 191 ஆறு. ஆயிரத்தில் வருவா, லட்சத்துல வருவா, கோடியில வருவா, தட்டி விடு தலைவா. ஆயிரத்தில் வருவா. விபூதி வாசனையோடு விபூதி சிறப்போடு வருகின்ற வாழை, வரப்போகின்ற வாழை ஆயிரத்தில் வருவன். தட்டி விடு தலைவா, தட்டி விடு நச்சி. ரசிகரடி இளைஞரின் நேரில் சந்திக்க வருகிறாளை. சென்றியா சென்று சென்றியா ஆயிரத்தில் வருவா, சென்றியா சென்று போற தலைவா. நடு மந்தை நடு தெருவில் 5 செகண்ட் 77 பாயிண்ட் 5 செகண்ட் 78 பாயிண்ட்.
டோக்கன் நம்பர் 194 நம்பர்களை கில்லி குரூப் அட்வொகேட். டோக்கன் நம்பர் 194 கில்லி குரூப் அட்வொகேட் அட்வொகேட் அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய கண்ணு கில்லி குரூப் அட்வொகேட் அட்வொகேட். நான் மாடு சந்தையில வைக்கிறீங்களா? விழாவுக்கு அனுமதிக்கோ தலைவா, அனுமதிக்குவாங்க. டோக்கன் நம்பர் 194 நம்பர்களை கில்லி குரூப் அட்வொகேட் கொணமந்தில கொணத்தெருல வள்ளிவிடு தலைவா, கொணமந்தில வள்ளிவிடு. டோக்கன் நம்பர் 194. நான் மாடு தலைவா மாடுடு.
நான் மாடுனா கில்லி குரூப்ஸ் அட்வொகேட் அட்வொகேட் தட்டி விடு தலைவா, தட்டி விடாச்சி. டோக்கன் நம்பர் 194 அட்வொகேட் கில்லி குரூப்ஸ் அட்வொகேட் தட்டி விடு தலைவா. எங்கள் ஏக்கல்நத்தம் சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அற்பு செய்ய வருகின்ற வேலை, வர போகின்ற வேலை கில்லி குரூப்ஸ் அட்வொகேட் அட்வொகேட் தட்டி விடு தலைவா. இழுத்து விடு. நான் அடுத்த மாடு ரெடி பண்ணுங்க, அடுத்த மாடு ரெடி பண்ணு தலைவா.
கில்லி குரூப்ஸ் அட்வொகேட் அட்வொகேட் தட்டி விடு தலைவா. நான் மாடுனா நான் டைம் இல்ல. மாடு தலைவா, மாடு. ரைட் சைடு, ரைட் சைடு, சென்ட்ரியா, சென்ட்ரு சென்ட்ரு சென்ட்ரியா. கில்லி குரூப்ஸ் அட்வொகேட் சூப்பரா போயா, அபர்ண போயா. 5 செகண்ட் 72 பாயிண்ட், 5 செகண்ட் 72 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. அடுத்த அட்டை, அடுத்த அட்டை, அடுத்த அட்டை. நான் யாருன்னா சும்மா மாடு விடுறது? தெருவுல மாடு, சின்ன கண்ணு தெருவுல. அடுத்த மாடு ரெடி பண்ணுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு ரெடி பண்ணுங்க. நான் குணமல் தலைவா. அட்டல மாடு பின்னாடி, அட்டையில மாடு. நான் யாருன்னா சும்மா மாடு விடுறது? சென்றியா, அட்டல மாடு சென்றியா. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
டோக்கன் நம்பர் நான் எதனா ஓராட்ட காட்டு தலைவரே. மேல்குமுனூர் ஜான்சி ராணி, ஜான்சி ராணி டோக்கன் நம்பர் 199 மேல்குமுனூர் ஜான்சி ராணி, ஜான்சி ராணி அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய கண்ணு. நான் கொண்டா பணம் மேல்குமுனூர் ஜான்சி ராணி போர்மங்கை ஜான்சி ராணி சத்திர தலைவா இழுத்துவிடு.
டோக்கன் நம்பர் 199 ஆறு மேல்குமுனூர் ஜான்சி ராணி, ஜான்சி ராணி போர் மங்கை ஜான்சி ராணி தட்டி ஒரு தலைவா. ரசிகர்களின் இளைஞர்களை நேரில் சந்திக்க வருகின்ற வேலை தட்டி ஒரு தலைவா. மேல்குமுனூர் ஜான்சி ராணி, ஜான்சி ராணி தட்டி ஒரு தலைவா. டோக்கன் நம்பர் 199 ஆறு தட்டி ஒரு தலைவா. இழுத்து விடு. நான் மாடு, நான் மாடு, நான் மாடு, நான் டைம் இல்ல. மாடு தலைவா.
நான் மாடுனா மேல்குமுனூர் ஜான்சி ராணி, ஜான்சி ராணி தட்டிட்டு தலைவா இழுத்துவிடு. Right.
Left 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 left. சூப்பரா போறியா, அபர்ண போறியா. பால் அழப்பார், பால் சிறப்பார். 5 செகண்ட் 15 பாயிண்ட், 5 செகண்ட் 15 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள். அடுத்த நம்பரை கொண்டு வா.
டோக்கன் நம்பர் 263 ஆந்திரா சிலுக்கு ராணி, சிலுக்கு ராணி டோக்கன் நம்பர் 263 ஆந்திரா சிலுக்கு ராணி, சிலுக்கு ராணி அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய கொன்னை ஆந்திரா சிலுக்கு ராணி கொம்பி மல்லிப்பூ வரவேற்போடு மல்லிப்பூ வாசனையோடு விபூதி வாசனையோடு ஆந்திரா சிலுக்கு ராணி, சிலுக்கு ராணி தட்டி தலைவா இழுத்துவிடு.
நான் மாடு ரெடி பண்ணா நான் முன்னாடி இருக்கிற பெஸ்ட் கட்டு தலைவா. நான் என்னன்னா பாக்குறீங்க? டோக்கன் நம்பர் 200. நான் அட்டை காட்டுனா, நான் அட்டை காட்டுங்க. டோக்கன் நம்பர் 263 நம்பர் ஆந்திரா சிலுக்கு ராணி, சிலுக்கு ராணி. நான் அந்த மாடு இல்ல பின்னாடி போட்டு அடுத்த மாடு வெளியூர் தலைவா. நான் அடுத்த மாடு, அடுத்த மாடு ரெடி பண்ணுங்க. அடுத்த மாடு ரெடி பண்ணு தலைவா. அடுத்த மாடு, அடுத்த மாடு ரெடி பண்ணுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
டோக்கன் நம்பர் கொண்டு வச்சு நான் அட்டை எடுத்துட்டு வாங்க. நான் டோக்கன் நம்பர் கொண்டு வானா.
நான் அட்டை எடுத்துட்டு முன்னாடி.
நான் விழா கமிட்டி நான் இறையும் வேலை செய்ய தலைவா. நான் அடுத்த மாதிரி ரெடி பண்ணுங்க.
நான் திருப்பத்தூர் வரலாறு அட்டை அட்டை டோக்கன் நம்பர் 34 மீண்டும் மீண்டும் திருப்பத்தூர் வரலாறு இருந்து அபிராமி அபிராமி அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த திருப்பத்தூர் வரலாறு வரலாறு அபிராமி அபிராமி கன்று விடுவீர்களின் கதாநாயகி என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தோம். திருப்பத்தூர் வரலாறு வரலாறு அபிராமி அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய கண்ணு. நான் கொடமகளோடு நான் தெரியல இருக்கிற மேலே.
அடடே! அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம். அப்பா திருப்பத்தூர் வரலாறு வரலாறு அபிராமி அபிராமி கன்று தேவி வளர்ந்து வரும் இளம் கதாநாயகா கொண்டு தலைவா திருப்பத்தூர் அபிராமி அபிராமி சின்ன கண்ணு தலைவா ஓட்டம் அட்ட கசுமகம் சின்ன கண்ணு ஓட்டம் அட்ட கசுமகம் டோக்கன் நம்பர் 37. அப்பா திருப்பத்தூர் வரலாறு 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 அபிராமி கொண்டு வா தலைவா கொண்டு வா நச்சி சென்று வெற்றியை போட்டு.